ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தில் இந்த நாளிலும் கூட நான் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் ஒரு வார்த்தையை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தினுடைய முதற் பகுதி நாம் பார்க்கும் பொழுது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து என்று வாசிக்கிறோம். கர்த்தர் சோர்ந்து போகிறவருக்கு பலன் கொடுக்கிறாராம். ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், இன்றைக்கு நீ சோர்ந்து போயிருக்கிறியா, நான் உனக்கு பலன் தருகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் பல காரியங்களை பார்த்து சோர்ந்து போயிருக்கிறோம். நமக்கு வருகிற சூழ்நிலைகளை பார்த்து, நமக்கு வருகிற பிரச்சனைகளை பார்த்து நாம் சோர்ந்து போய் நின்று கொண்டிருக்கிறோம். நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சோர்ந்து போகாத, உனக்கு பலன் தரேன்னு சொல்லி. சோர்ந்து போன நமக்கு பலன் தருகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா ஆண்டவர் தருகிற பலன் அது மீண்டுமாய் நம்மை ஓடச் செய்கிற ஒரு பலனாக இருக்கும். அவர் தருகிற பலன் சாதாரணமான ஒரு பலன் அல்ல. பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்கிற ஒரு பலன், நாம் அந்த பிரச்சனைகளை மேற்கொள்ளுகிற ஒரு பலன், ஜெயமெடுக்கிற ஒரு பலனை கர்த்தர் தர நமக்கு விரும்புகிறார். வேதம் வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது எலியா சோர்ந்து போய் சூறை செடிக்குள்ளாக படுத்து கிடக்கிறார். கர்த்தர் பாருங்க, தூதனை அனுப்பி அவனை பலப்படுத்துகிறார். அவருக்கு ஆகாரம் கொடுத்து மீண்டுமாய் ஓடச் செய்கிறார். அதுபோல கர்த்தர் இன்றைக்கு நம்ம சோர்ந்து போன ஒவ்வொருவருக்கும் அவர் பலன் கொடுத்து மீண்டுமாய் ஓடச் செய்கிற ஓடச் செய்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்ம எந்த காரியங்களும் நாம் சோர்ந்து போயிருந்தாலும் சரி, எந்த பிரச்சனைகளை பார்த்து நாம் சோர்ந்து போயிருக்கிறோம், நம்ம சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போயிருக்கிறோமா, நமக்கு வருகிற நம்முடைய வேலை காரியங்களை பார்த்து சோர்ந்து போயிருக்கிறோமா, ஊழியத்தை பார்த்து நாம் சோர்ந்து போயிருக்கிறோமா, நமக்கு வருகிற பாடுகளை பார்த்து சோர்ந்து போயிருக்கிறோமா, ஆண்டவர் நம்மை பார்த்தா சொல்லுகிறார், நான் உங்களுக்கு பலன் தருகிறேன் என்று சொல்லி. அவர் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் தருகிற தேவன். அவர். இந்த வார்த்தைகளை செபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, அப்பா, உம்மை நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் ஐயா. ஆண்டவரே, நீ சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் தருகிறவர் ஆண்டவரே. அப்பா, அதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் எந்த காரியங்களை பார்த்து சோர்ந்து போய் நிற்கிறாங்களோ, எந்த சூழ்நிலைகளை பார்த்து நீ சோர்ந்து போயிருக்கிறாங்களோ ஆண்டவரே, அது எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவரே ஜெயிக்க கர்த்தர் நீங்க பலன் கொடுத்துருங்கன்னு சொல்லி செபிக்கிற ஆண்டவரே. பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்கிற ஒரு பலன். அப்ப அதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அந்த பலன் நிரப்பட்டும் சொல்லி செபிக்கிற ஆண்டவரே. அப்ப அவர் மாம்சத்தில் பலவீனப்பட்டிருந்தாலும் சரி ஆண்டவர், எப்படிப்பட்ட காரியங்கள் அவங்க பல பலவீனப்பட்டிருந்தாலும் சரி, என் தேவனுடைய பலன் அவர்களை பலப்படுத்தணும்னு சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே. சோர்ந்து போன எலியாவை மீண்டுமாய் ஓடச் செய்த தேவன், பலப்படுத்தின தேவன், இன்றைக்கு மீண்டுமாய் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்படி செய்கிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அவர் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் தருகிற தேவன். God bless you.